நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜீவன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஆச்சரியம் ஆனால் உண்மை பகுதியில் உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா, வளர்ந்த நாடுகள், மேலை நாட்டு மக்கள் பெரும்பாலும் வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறாங்க. தன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் எளிதாக அடைகிறவர்களாக இருக்கிறாங்க. அது எப்படி அந்த நாட்டு மக்களுடைய வாழ்க்கை எப்படி அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவாக நல்ல விஷயத்தை நோக்கி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்கலாம். இந்த மாதிரி ஐரோப்பா கண்டத்தில் உள்ள அனைத்து நாடுகளும், America, Canada, Australia, New Zealand, Singapore இது போன்ற நாடுகளும் சரி, அங்கே அந்த அரசாங்கம் அங்கே உள்ள மக்களுக்கு முழுமையான இலவசமான மருத்துவம். அதாவது இலவசமான மருத்துவம்னா எப்படின்னா, நம்ம எப்படியா சொல்கிறதுனா, இப்போ நம்ம ஊரில் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் போனால் உங்களுக்கு எந்த மாதிரியான சர்வீஸ் கிடைக்கும், அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் உங்களுக்கு எந்த மாதிரியான மருத்துவம் கிடைக்கும், அதை வந்து இங்கே அவங்க இலவசமாக கொடுக்குறாங்க. அடுத்து கல்வி. இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு 2 லட்சம் ரூபா கொடுத்து நம்ம கான்வென்ட்லேயோ இல்லை மெட்ரிகுலேஷன்லேயோ சிபிஎஸ்சியில் படிக்கும் பொழுது என்ன ஒரு கல்வி தரம் கிடைக்குமோ தரத்தை இங்கே அவங்க இலவசமாக கொடுக்குறாங்க. அப்போ எதை மக்களுக்கு அரசாங்கம் இலவசமாக கொடுக்கணுமோ அதை இவங்க கொடுக்கறதுனால இங்கே உள்ள மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் சமமான கல்வியும் அழகான தரமான ஒரு மருத்துவமும் கிடைக்குது. இதனால் அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயருது. நம்பர் 2, இங்கே அமைச்சர்களாக இருக்கட்டும், மேயர்களாக இருக்கட்டும், ஏன் பிரதம மந்திரி, பிரசிடெண்ட்டாக இருந்தால் கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரசாங்க வேலை. எப்படி நம்ம ஊரில் வந்து ஒரு வேலை பார்ப்போம், நமக்கு பிடிக்கல அப்படின்னா ரிசைன் பண்ணிட்டு போவோம். இல்லை நம்ம வேலைகளில் நமக்கே திருப்தி இல்லை, நம்ம சரியான ஒரு வேலையை நம்ம கொடுக்கல அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம வேலைக்கு மூவ் ஆகும் இல்லையா? அதே போல் தான் இங்கே ஒரு பிரதம மந்திரி அவரால் அந்த வேலையை சரிபட செய்ய முடியல அப்படின்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார். இல்லை அவருடைய வேலைகளில் நிறைய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சுட்டி காமிச்சாங்க அப்படின்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவார். ஆச்சரியமாக இருக்குல்ல? நம்ம ஊரில் அந்த பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக எப்படி போராடுவாங்க, குதிரை பேரம்லாம் நடக்குமே. இங்கே அதெல்லாம் கிடையாது. பிடிக்கலையே அவங்க அழகாக ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்து இன்னொருத்தர் வந்து அந்த வேலை அமருவாங்க. அதனால தான் இந்த நாடுகள் எல்லாமே வளர்ந்த நாடுகளாக இருக்குது. நம்பர் 3, இந்த ஊரில் இந்த நாடுகளில் நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. ஆனால் அந்த சட்டத்திட்டங்களை மக்கள் ஒழுங்காக பின்பற்றுறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆளுகள் கிடையாது. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அந்த அப்படிங்கிறது இருக்கும்.
செல்ஃப் டிசிப்ளின்
உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஊரில் ஹெல்மெட் போட்டு போகணும், சீட் பெல்ட் போட்டு போகணும் அப்படிங்கிற சட்டம் இருக்குது. ஆனால் எவனும் நம்ம பண்ண மாட்டோம். அதை பார்க்கறதுக்காக அங்கங்கே போலீஸ் நிற்பாங்க, பிடிச்சி ஃபைனை போடுவாங்க. நடக்குதா? இங்கே அது கிடையாது. நீ ஹெல்மெட் போட்டு போனால் சொன்னால் போதும், அந்த சட்டத்தை இவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லா சட்டத்திட்டங்களுமே இவங்க கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க, அதை மீற மாட்டாங்க. அதனால தான் இந்த நாடுகள் எல்லாமே மேல நாடுகளாக இருக்குது. ஆச்சரியமாக இருக்குல்ல?
நம்பர் 4, இந்த நாடுகள் எல்லாமே இப்போ நம்ம ஊரில் தண்ணி வேணும், குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம போர் போட்டு எடுப்போம், இல்லைன்னா கேன் வாங்குவோம் இல்லைங்களா? ஆனால் ஐரோப்பா நாடுகளை பொறுத்த வரைக்கும் போர் அப்படிங்கிற ஒரு மெத்தடே கிடையாதுங்க. இங்கே எல்லாமே அரசாங்கம் கொடுக்குற நல்ல தண்ணி தான். அந்த தண்ணியும் வீட்டுக்கு நேரடியாக நம்ம வீட்டில் உள்ள எல்லா டேப்புகளுக்குமே வந்துடும். இங்கே குடிப்பதற்கு குளிப்பதற்கு எல்லாம் ஒரே தண்ணி தான். சுத்தமான மினரல், அதாவது நம்ம ஊரில் மினரல் வாட்டர் விற்கிறோம் பார்த்தீங்களா, அதை விட பல மடங்கு சுத்தமான தண்ணி. இதை கொதிக்க வச்சு சூடு பண்ணி தான் குடிக்கணும் அவசியமே இல்லை. அவ்வளோ சுத்தமான தண்ணி 24 வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாடுகளில் மின்சார தடை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நான் இந்த ஊருக்கு 2005 வந்தேன். நான் இப்போ 2025 ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 20 வருடமாக இது வரைக்கும் என்னுடைய வாழ்நாளில் இந்த நாடுகளில் நான் இந்த ஊரில் இருக்கும் பொழுது மின்சார தடை ஆயிடுச்சு, கரண்ட் கட் அப்படிங்கிற வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லை. ஒருவேளை ஏதாவது இயற்கை சீற்றத்தின் காரணமாக எப்பயாவது மின்சார தடை ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மாதம் பணம் கட்ட வேண்டாம் மின்சாரத்துக்கு. அதையும் தாண்டி எந்த ஏரியாவில் மின்சார தடை ஏற்பட்டிருக்கோ அங்கே நஷ்ட ஈடாக அந்த கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, என்ன கொடுமைடா இந்த மாதிரி நம்ம ஊரில் வந்தோம் அப்படின்னு இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பணம் வரும். அரசாங்கம் பாருங்களேன் எப்படிலாம் வச்சுக்காங்க மக்களை. நம்பர் 5, நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளுக்கு அதை விட பெட்டராக, அதை விட பயங்கரமாக டூப்ளிகேட் கிடைக்கும். அது சைனா, அதுக்கு வந்து நம்ம சைனா ப்ராடக்ட்னு பேரே வச்சுட்டோம் நம்ம. இன்னும் சொல்லப்போனால் சைனாலேருந்து வரதை விட இப்போ நம்ம ஊரில் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் தயாராக ஆரம்பிச்சிச்சு, டூப்ளிகேட் பொருட்கள். ஆனால் இங்கே இந்த நாடுகளில் அந்த டூப்ளிகேட் அப்படிங்கிற விஷயத்த பார்க்கவே முடியாது. அதாவது ஒரு டூப்ளிகேட்டாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலே நம்ம எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி கொண்டு இருக்கோம். எல்லாமே ஒரிஜினல் ப்ராடக்ட்டு, அது மட்டும் இல்லாமல் பயங்கர வாரண்டியாக இருக்கும். அதாவது கஸ்டமர் கேர் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால கூட இந்த நாட்டு மக்கள், இந்த நாடும் சரி, ஒரு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை
நம்பி வாங்கிக்குவாங்க.
நம்பர் 6, நம்ம ரொம்ப யோசிப்போம் இல்லை, நம்ம நிறைய பேர் பேசியிருப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் யூரோப் கண்ட்ரீஸ், அமெரிக்கா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லாம் கலாச்சாரத்தில் சீரழிந்த நாடுகள். குட்டப்பாவாடை போட்டுக்கிட்டு, வீக்கெண்டு பப் பார் சுற்றிக்கிட்டு, தண்ணி அடிச்சுக்கிட்டு, ஆணுக்கும் பெண்ணுக்கான உறவுகளை கொச்சப்படுத்திக்கிட்டு இப்படி தான் வாழ்வாங்க. இதெல்லாம் என்ன நாடு அப்படின்னு நினச்சிருப்போம், பேசியிருப்போம். ஆனால் கலாச்சாரங்கள் அதிகமாக உள்ள கலாச்சாரங்கள் மிகுதியாக பின்பற்றக்கூடிய நம்ம நாட்டில் ஏன் இன்னமும் ஒவ்வொரு விஷயமும் போராடுறோம், கஷ்டப்படுறோம்? இவங்க மட்டும் ஏறி மேலே வராங்க? என்னைக்கா யோசிச்சு பார்த்துருப்போமா? என்ன ரீசன் அப்படின்னா, அவங்க கிட்ட ஹானஸ்ட் இருக்கும், உண்மை இருக்கும், நேர்மை இருக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. அதனால தான் அவங்களுடைய லிமிட்டேஷன் என்ன அப்படின்னு அவங்க நல்லாவே தெரியும். அவங்களுடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு அவங்க நல்லாவே தெரியும். எதுலேயுமே இவங்க அடிக்ட் ஆகிறது கிடையாது, அதாவது அடிமையாகிறது கிடையாது. அதனால நாடுகள் வளர்ந்தே இருக்குது.
நம்பர் 7, நாம் நம்ம மாற்றத்தை, நம்ம நாட்டின் மாற்றத்தை, வளர்ச்சியை நம்ம தலைவர்கள் மேலே தான் நம்ம வைக்கிறோம். நம்மளுடைய எண்ணங்களை, நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை நமக்கு வர தலைவர்களை வைக்கணும். அதாவது தலைவரை மாற்றிட்டா, அது உதாரணத்துக்கு ஓகே டிஎம்கே வேண்டாம் ஏடிஎம்கே வரட்டும், இல்லை ஏடிஎம்கே வேண்டாம் விஜய் அண்ணா வரட்டும், இல்லை விஜய் அண்ணா வேண்டாம் சீமான் வரட்டும் அப்படின்னு நம்ம தலைவர்களை தான் மாற்றணும்னு நினைக்குமே தவிர்த்து நம்ம மாற ஐடியா இல்லை. இங்கே மாற்றம் அப்படிங்கிறது தலைவர்கள் மாற ஒன்றும் மாறாது, நம்ம தான் மாறணும். அதை என்றைக்கு நம்ம புரிஞ்சுக்கோமோ அன்றைக்கி தான் நம்ம நாடு வளரும். இவங்களோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இவங்க அவங்கள மாற்றிக்கிறாங்க. ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு குடிமகன்களும் அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோடு அவங்க வாழ்கிறாங்க. இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு இருக்குது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிறதுனால மட்டும்தான் இவங்க வளர்ந்து வராங்க. இவங்க என்றைக்குமே இவங்க தலைவர்களை நம்பி இல்லை. தலைவர்கள் அப்படிங்கிறது வெறும் ரெப்ரசன்டேட்டிவ் தான். மக்களாகிய இவங்க தான் அதுக்கான மொத்த விஷயமே, பொறுப்புமே. அதை புரிஞ்சனால தான் இந்த நாடுகளெல்லாம் வளர்ந்து இருக்குது. நம்ம நாடுகள் எல்லாமே அவர் வந்துட்டால் நம்ம நாடு மாறிடும், இவர் வந்துட்டால் நம்ம நாடு சூப்பராயிரும் அப்படின்னு நினைக்குமே தவிர்த்து நம்ம மாற ரெடியாக இல்லை. அது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இந்த நாடுகளுடைய வளர்ச்சி. நம்பர் 8, இந்த நாடுகளில் பெரும்பான்மையான துறைகள் வந்து தனியார் மயம்தான். உதாரணத்துக்கு ரயில்வேயாக இருக்கட்டும், போக்குவரத்தாக இருக்கட்டும், விமான சேவைகளாக இருக்கட்டும், இதுபோல் ரொம்ப முக்கியமான சில விஷயங்கள் மட்டும்தான் அரசாங்கம் இலவசமாக கொடுக்குது. அதில் முக்கியமானது மருத்துவம், கல்வி, தபால் துறை, இது போன்ற விஷயங்கள் மட்டும்தான். இங்கே வங்கிகள்லாம் கூட எல்லாமே தனியார் மயம்தான். அதாவது இங்கே மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பு, ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது அப்படின்னா, பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் உள்ள தொடர்பு மாதிரி தான் இங்கே எல்லாமே. உதாரணத்துக்கு இப்போ உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க? நல்ல படிப்பு இல்லைங்களா, ஆரோக்கியமான வாழ்க்கை, நல்ல மருத்துவம் இல்லையா, நல்ல உணவு, இதுதான் நம்ம பிள்ளைங்க கொடுப்போம். நம்ம இந்த அரசாங்கம் அதுதான் பண்ணுது. Free education, free medical. இங்கே நீங்கள் +2 வரைக்கும் படிக்கிறதுக்கு அப்சல்யூட்லி ஃப்ரீ. நீங்கள் ஒரு காசு செலவு பண்ண வேண்டாம். அதுக்கப்புறமா உங்கள் பையங்களோ உங்கள் பையனோ பொண்ணோ ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க, யூனிவர்சிட்டிக்கு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நீங்கள் காசு பே பண்ண வேண்டாம். அந்த கவர்மெண்ட்டே காசு கொடுத்துரும் படிக்கிறதுக்கு. நேராக காலேஜில் ஃபீஸ் கட்டிடுவாங்க. அது எத்தனை லட்சமாக இருந்தாலும் சரி அவங்களே கட்டிடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃபீன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ உங்கள் பையன் வந்து உங்கள் வீட்டில் தங்கி போயிட்டு வரலாம், இல்லைனா அவர் வந்து ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம், இல்லைனா வெளியே தங்கி படிக்கலாம். போயிட்டு வரக்கான டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஃபுட் எல்லாமே இருக்கு இல்லையா? அதுக்கும் ஒரு லோன் கொடுத்துருவாங்க. மினிமம் 8,000லேருந்து 10,000 பவுண்டு, அதாவது 8 லட்சத்துலேருந்து 10 லட்சம் ரூபாய் வருஷத்துக்கு அந்த கவர்மெண்ட் கொடுத்துரும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? நம்ம நம்ம பசங்களை ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைக்கிறதுக்காக சொத்தை விற்று, நகையை விற்று, கடன் வாங்கி, அடமானம் வச்சு, அந்த பையன் படித்து அதை முடிச்சு வரக்குள்ளே இந்த வட்டிக்கு குட்டி போட்டு, குட்டிக்கு வட்டி போட்டு, இதை கட்டுறக்குள்ள நம்ம ஆயுளே முடிஞ்சு. அப்போ இந்த நாடுகளில் பாருங்களேன், ஒவ்வொருத்தருடைய நேரங்களையும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இவங்க ஒரு வழி அமைச்சு கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் உங்கள் பையனுக்காக ஓடிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை, உங்கள் பொண்ணுக்காக ஓடிட்டே இருக்கணும் அவசியம் இல்லை, உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல மேலை நாடுகள்.
9, இப்போ நான் சொல்ல போகிற விஷயந்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே உங்கள் பையனாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா உங்கள் கூட தங்கியிருந்தாலும் தனி அறை கொடுக்கணும். அதுக்கு அவங்க பே பண்ணணும். அதுக்காக அதுக்கு முன்னாடி பையனை சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மெயின்டெனன்ஸ் ஃபீ அப்படிங்களா, அது கொடுக்குறது. இல்லை அப்படின்னா இங்கே உள்ள பசங்கள் +2 முடிச்சதுக்கப்புறமே கூட அவங்க பார்ட் டைம் போக ஆரம்பிச்சுவாங்க. அவங்களுக்கு ப்ரியாரிட்டி உண்டு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல, 18 வயசுலேயே தன்னுடைய ஒவ்வொரு டே பை டே நம்மளோட ஆக்டிவிட்டீஸை எப்படி நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் சரி, எதிர்கால திட்டங்களுக்கும் சரி, இங்குள்ள அரசாங்கம் 18 வயசு இந்த பசங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லிக் கொடுக்குறாங்க. நம்ம ஊரில் 30 வயசு ஆனாலும் அப்பா சொத்துலேயே நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம். <laughs> நமக்கு ஷூ பாலிஷ் போட விட 25 வயசு ஆனாலும் நம்ம அம்மாவோ இல்லை நம்ம பொண்டாட்டிங்களோ உட்காந்து ஷூ பாலிஷ் போட்டுட்டு இருப்பாங்க. இங்கே அது முடியவே முடியாது. அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க செய்யணும். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமாக இந்த அரசாங்கம் இந்த பசங்களுக்கு அப்போயே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த வயசுலேயே. இதெல்லாம் விட ரொம்ப சிறந்த ஒரு விஷயம், 10வதாக நான் சொல்ல போகிற விஷயம், இந்த வளர்ந்த நாடுகளுக்கு கீழே பேஸ்மெண்ட்டாக, அதாவது அஸ்திவாரமாக இருக்கிறது இவங்க மனித நேயம். உனக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே வரலாம். யாரும் உங்கள் காலை பிடிச்சிருக்க மாட்டாங்க. யாருக்கும் நீங்கள் லஞ்சம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, லோன் அப்ளை பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, அது டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக அப்படியே நடக்கும். ஒரு காசு கூட நீங்கள் செலவு பண்ண அவசியம் இருக்காது எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாமல். அடுத்து இவங்க மனிதத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பணத்துக்கு கிடையாது. <laughs> நம்ம ஊரில் பணத்துக்காக முக்கியம் கொடுப்போம். உதாரணத்துக்கு நான் ஊருக்கு போயிருக்கும்போது எங்கள் வீட்டில் நான் டிடிஹெச் ஏர்டெல்லில் வந்து நான் எடுத்துக்கிறேன், டிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். வாண்டாங்க. இப்போ ஏர்டெல் சொல்கிறாங்க ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் அப்படின்ட்டாங்க. எப்படி ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் அப்படின்ட்டாங்க. மாட்டி கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு போகும்போது சார் ஒரு 100 ரூபா தாங்க அப்படிம்பாரு. எதுக்குங்க 100 ரூபா? சார் மாட்டி கொடுத்துக்கலாம், அங்கேருந்து வந்திருக்கேன்ல அப்படின்னு. நான் முடியாது அப்படின்ட்டேன். உனக்கு அதுக்காக இதுதான் உன்னோட ஜாப், இதுக்காக தான் அவங்க உனக்கு பே பண்ணுறாங்க. நீ ஏன்ட்ட 100 ரூபா வாங்குற? ஒரு நாளைக்கு 10 வீடு ஏறி வாங்கினாலும் ஒரு நாளைக்கு அவங்க 1000 ரூபா சம்பாதிச்சிடுறாங்க எக்ஸ்ட்ராவா. எப்படி எக்ஸ்ட்ராவா? மாதம் 30,000 ரூபா சம்பாதிச்சுட்டு போகிறாங்க. ஒரு நாளைக்கு 10 வீடுங்க, நம்ம சும்மா உதாரணமாக சொல்கிறேன் நான். அப்போ குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறது எப்படி, குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறது எப்படி, பணம் தான் முக்கியம், பணம் தான் பிராதானம் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம கலாச்சாரம் மாறிடுச்சு. இந்த நாடுகள்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் காசு கொடுத்தாலும் மேலே எங்கேயும் பார்ப்போம், ஃபார் what அப்படிமா, அது கிடையவே கிடையாது. அதனால தான் இவங்க இன்னமும் மனிதத்துக்கும் மனித நேயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால தான் இவங்க எல்லாமே மேலே மேலே இருக்கிறாங்க. நம்ம இன்னும் அப்படியே இருக்கிறோம். ஒன்றும் இல்லை, இது எல்லா வீட்லையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கேஸ் சிலிண்டர் போட்டு வருவார், போட்ட உடனே 50 ரூபா கேட்பார்.
கேஸ் சிலிண்டர் போடுறது தான் அவங்க வேலை. அதுக்கு தான் அந்த அந்த கம்பெனி அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. இதை தவிர்த்து அவங்க நிறைய பேட்டா, நிறைய அலவன்ஸ்லாம் இருக்குது. அதை தவிர்த்து நம்மகிட்ட வீட்டுக்கு 50 ரூபா வாங்கிட்டு போவார். ஒரு நாளைக்கு மினிமம் அவங்க வந்து ஒரு 50 வீடாக ஏறி சிலிண்டர் போடுறாங்க. இதெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியாமல் போயிடுது. ஏன்னா நம்மளும் கேட்கறது இல்லை. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. கொடுக்க நம்ம ரெடியாக இருக்கிறனால அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. 50 ரூபா தானே அப்படின்னு நினச்சி கொடுத்துருவோம் நம்ம. மனிதா நம்மளோட ஓகே பாவம் கஷ்டப்படுறாள் அப்படின்னு. 50 இன்ட்டு 50 போட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு அதோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறது. சரி, எனிவே மக்களே, இந்த நாடுகள்லாம் எப்படி வளர்ந்து வந்திருக்கிறாங்க. நம்ம தான் கஷ்டப்பட்டோம். நம்ம பிள்ளைகளுக்காவது நல்ல வாழ்க்கையை கொடுக்கணும், நல்ல ஒரு சமூகத்தை அமைச்சு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அந்த ஒரு சமூக பொறுப்போடு நம்ம முன்னோக்கி போனோம் அப்படின்னா இவங்கெல்லாம் என்ன, நம்ம சூப்பராக வாழ்வோம். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லி, ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகமே பார்த்து வியந்த ஒரு நாடு இந்தியா. எல்லா நாட்டுக்காரனும் அந்த நாடை பற்றி தெரிஞ்ச உடனே அதை கைப்பற்றிடணும், அதை கைப்பற்றிடணும் அப்படின்னு ஓடி வந்தான். அவ்வளோ வளம், அவ்வளோ நேர்மை, அவ்வளோ மனிதம் அத்தனை கொட்டி கிடந்த ஒரு நாடு இந்தியா. நம்ம நாட்டு மேலே படையெடுத்தவங்க எண்ணிக்கை நீங்கள் பார்த்தா தெரியும். அத்தனை பேர் படையெடுத்தவன் தான். அதில் ஒருத்தன் தான் இங்கிலாந்தாக இருக்கட்டும், இந்த யூரோப் கண்ட்ரி சேர்ந்த போர்ச்சுகலாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே. அப்போ அவ்வளோ பேர் படையெடுத்த அந்த நாட்டோடைய மகிமையை நம்ம மறந்துட்டு இன்றைக்கி நம்ம கையேந்தி இவங்ககிட்டலாம் வந்து நிற்கிறோம். இன்றைக்கி உலக அளவில் தன் தாய்நாளை விட்டு வெளியில் இருப்பவர்கள் எண்ணிக்கையில் இந்தியா 2வது இடத்துல இருக்குது. சொத்தை விற்று, நல்ல ஜாப்பை விட்டுட்டு, சொந்த பந்தம் வேண்டாம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடி நிற்கிறான். ஏன்னா எல்லாமே நினச்சிக்கிறாங்க, ஆஹா வெளிநாட்டில் கூட காசு கிடைக்கணும். இல்லை, நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும், உங்கள் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும், உங்களுடைய வேலைக்கு நல்ல கூலி கிடைக்கும். ஆக மொத்தத்தில் உங்களுக்கு தேவையான ஒரு மனிதன் இந்த பூமியில் ஒரு அமைதியான வாழ்க்கையே வாழ்ந்து போகிறதுக்கான அத்தனை சூழ்நிலையும் இந்த நாடுகள் ஏற்படுத்தி கொடுக்குது. அதுதான். அதுக்காக தாண்டி உங்களோட திறமைக்கு ஏற்ற ஊதியம் இங்கே கிடைக்கிறனால வராங்க. ஊதியம் மட்டும் கிடைக்கிறனால வர்றதில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிந்த நிறைய நண்பர்கள் ஊரில் லட்சக்கணக்காக சம்பாதிச்சிருந்தவங்க இன்றைக்கி இங்கே வந்து ரொம்ப கம்மியான சம்பளத்தை வேலை பார்க்குறாங்க. பரவாயில்ல, ஃப்யூச்சரில் எனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும், எங்கள் இந்த நாட்டுக்கு வந்துட்டோம், ஒரு அமைதியான வாழ்க்கை, நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், இந்த ஊரில் பிறந்த எங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கும் அப்படின்ட்டு வர்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இது உண்மை என உங்கள் மனதை தொட்டால் பகிர்ந்துக்கோங்க. மாற்றம் நம்மிலிருந்து உருவாகட்டும். நன்றி. மீண்டும் ஒரு காலையில் சந்திக்க உங்களை விடைபெறுவது உங்கள் ஜீவன்.